பண்ணாரி மாரியம்மன் உருவான வரலாறு. அனைத்து சக்திகளுக்கும் ஆதாரமாக இருப்பது பராசக்தியாகும். அப்பராசக்தியே பல்வேறு பெயர்களுடன் பல்வேறு தலங்களில் குடிகொண்டிருக்கிறாள். அச்சக்தியே கொங்கு நாட்டில் வடமேற்கு எல்லையான மைசூர் செல்லும் பாதையில் பிரதானமான வீட்டிற்கும் பண்ணாரி அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த காவல் தெய்வமாக விளங்குகிறாள். இத்தலம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருந்து மேற்கே பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த வனத்திலிடையே அமைந்துள்ளது. நான்கு பக்கங்களிலும் இத்தலம் வனத்தால் சூழப்பட்டுள்ளது. அடர்ந்த காட்டுப்பகுதியில் யானைகளும் காட்டுப்பன்றிகளும் மான்களும் நரிகளும் வண்ண மயில்களும் குரங்குகளும் முயல்களும் கரடிகளும் மற்றும் மிக கொடிய விஷ ஜந்துக்களும் சர்வ சாதாரணமாக உலாவும். இத்தலத்தில் மேற்கு பார்த்த வண்ணமாக எழுந்தருளியுள்ள பண்ணாரி அம்மன் சுயம்புலிங்க வடிவமாக உள்ளாள். சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு இவ்விடம் அடர்ந்த வனப்பகுதியாக இருந்தது. இவ்விடம் வற்றாத காட்டாறு ஓடிக்கொண்டே இருக்கும். இக்காட்டாறு இத்தலத்தின் மேற்புறத்தில் உள்ளது. திம்மம் மலையின் அடிவாரம் அன்னை பண்ணாரி அம்மனின் அவதாரம் இவ்விடத்தில் நிகழப்போகிறது என்பதை உலகிற்கு அறிவிக்கவே என்னவோ இக்காட்டாற்றில் துறையில் பசுவும் புலியும் ஒரே இட நீர் குடிக்கும் நிகழ்வுகள் நிகழ்ந்துள்ளது. இச்சுற்று வட்டார கிராமத்தில் மக்கள் தங்கள் ஆடு மாடுகளை மேய்ப்பதற்கு இவ்வனத்தில் செல்வது வழக்கம். இம்மக்கள் மாடுகளுக்கு பட்டிகள் அமைத்து வனப்பகுதியிலே தங்கிக் கொள்வார்கள். தினசரி காலையில் மாடுகள் மேய்ப்பதற்கு ஓட்டிச் செல்வார்கள். பின்னர் மாலையில் மாடுகளை ஓட்டி வந்து பட்டியில் அடைப்பார்கள். காலையிலும் மாலையிலும் பாலை கறந்து மாட்டின் உரிமையாளர்கள் கொடுப்பார்கள். ஒரு பட்டியிலிருந்த காராம்பசு ஒன்று பால் கறக்க சென்றபோது மடியில் பால் இல்லை. அது கன்றுக்கும் கொடுக்காமல் பாலும் இல்லாமல் பால் எங்கே போவது என்று எண்ணிக்கொண்டு இருந்தான். மறுநாள் மாட்டினை பின்தொடர்ந்து சென்று கவனித்தான். அப்பசு தினந்தோறும் பாலை ஒரு வேங்கை மரத்தின் அடியில் கணங்கு புற்கள் சூழ்ந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தன்னிச்சையாகவே பொழிவதை மறைந்திருந்து பார்த்தனர். இந்நிகழ்வில் பார்த்த அவன் மறுநாள் சுற்றுவட்டார கிராம மக்கள் ஊர் பெரியவர்களிடம் விவரத்தை சொல்லி அனைவரையும் அழைத்து கொண்டு மாட்டினை பின்தொடர்ந்து சென்று ஒரு குறிப்பிட்ட இடத்தில் காராம்பசு பால் செறிவதை காண்பித்தான். அனைவரும் இவ்வாரியம் நிகழ்ச்சியை கண்டு மெய் சிலிர்த்து நின்றார்கள். இது தெய்வத்தின் திருவிளையாடல் என்று எண்ணி கைகூப்பி தொழுதார்கள். மக்கள் அனைவரும் அவ்விடத்தை சுத்தம் செய்த போது கணங்கு புற்கள் சூழ்ந்த ஒரு புற்றும் அதன் அருகில் சுயம்புலிங்கம் திருவுருவமும் வேங்கை மரத்தின் அடியில் இருப்பதை கண்டார்கள். அப்போது கூட்டத்தில் இருந்த ஒருவருக்கு தெய்வ அருள் உண்டாகி தான் கேரள மாநிலம் வர்ணாங்காடு என்ற ஊரிலிருந்து பொதிமலைகளை ஓட்டிக்கொண்டு மைசூர் செல்லும் மக்களுக்கு வழித்துணையாக வந்தேன் என்றும் எழில் மிகுந்த இவ்வியற்கையை சூழலில்தான் தங்கிவிட்டதாகவும் தன்னை இனிமேல் பண்ணாரி அம்மன் என போற்றி வழிபட்டு வாருங்கள் எனவும் அருள்வாக்கு கூறினார். அன்னையிலிருந்து அருள்வாக்கின்படி அவ்விடம் கணங்கு புற்கள் கொண்ட ஒரு குடில் அமைத்து கிராமிய முறைப்படி நாள்தோறும் பண்ணாரி அம்மனை வழிபட்டு வந்தனர். பின்பு ஊர் மக்கள் அன்னையின் சிறப்பு கருதி அன்னைக்கு விமானத்துடன் கூடிய சிறு கோயில் அமைத்து பத்மபீடத்துடன் திருவுருவம் அமைத்து வழிபட்டு வருகிறார்கள். பண்ணாரி அம்மன் கோயில் இருக்கும் இடங்கள். பண்ணாரி அம்மன் கோவில் ஈரோடு சத்தியமங்கலம். இங்கு உள்ள அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்ததாக போற்றப்படுகிறார். முக்கிய திருவிழாக்களான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றார்கள். இரண்டாவதாக பண்ணாரி அம்மன் கோயில் கோவை, திருப்பூர், கரூர் மற்றும் திருச்சி பகுதிகளிலும் அமைந்துள்ளது. சில இடங்களில் அம்மனுக்கு சிறிய ஆலயங்கள் கட்டப்பட்டு வழிபாடு செய்யப்படுகிறது. ஆனால் முக்கியமான கோவில் சத்தியமங்கலம் அருகிலுள்ள பண்ணாரியிலேயே உள்ளது. சிறப்பு வழிபாடுகள் மற்றும் திருவிழாக்கள். முதலாவதாக பங்குனி திருவிழா, மார்ச் ஏப்ரல். இது இக்கோவிலின் மிகப்பெரிய திருவிழா. இதில் பக்தர்கள் குண்டம், அதாவது தீமிதி திருவிழா நடத்துவார்கள். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்துவார். இரண்டாவதாக ஆடி விழா. முக்கிய பண்டிகைகளில் அம்மனுக்கு பால், மஞ்சள், சந்தனம், குங்குமம், தேங்காய் போன்றவை பொருட்களை வைத்து காணிக்கையாக செலுத்துவார்கள். மூன்றாவதாக குழந்தை பிறப்பதற்கான வழிபாடு. குழந்தை பிறக்க வேண்டுமென்ற விருப்பம் உள்ள பெண்கள் தன் உடல் முழுவதையும் வெள்ளை துணியால் மூடிக்கொண்டு வழிபாடு செய்கிறார்கள். நான்காவதாக தாளசீல விழா. திருமண பெண்கள் தங்கள் கணவரின் ஆயுள் நீடிக்க தங்கத்தாலி காணிக்கையாக செலுத்துவார்கள். பண்ணாரி அம்மனை வழிபாடு செய்தால் கிடைக்கும் நன்மைகள்: குடும்பத்தின் சுபீட்சம் பெருகும், குழந்தை பேறு இனிதாக கிடைக்கும், நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும், தொழில், விவசாயம் மற்றும் வியாபாரத்தின் நன்மை கிடைக்கும், தீய சக்தியிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல வீடியோக்களுக்கான நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.